யாழ் கிளிநொச்சியில் இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் கைவிசேடம் வழங்கும் நிகழ்வுகள். தேர்தல் விதிமுறைகளை மீறி என்பிபி யாழில் பிரச்சாரம், சண்டித்தனம் காட்டும் அமைச்சர் சுமந்திரன் குற்றச்சாட்டு. டீசல் மற்றும் அனல் மின் நிலைய மாஃபியாவின் பிடியில் சிக்கியுள்ள அரசாங்கம். மண்டைதீவு திருகோணமலையை இலக்கு வைத்து அதிர வைக்கும் ரகசிய நகர்வுகள். பொது பாதுகாப்பு அமைச்சர் பதவியேற்க தயார், பொன்சேகா சவால். நாட்டில் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் ஆரம்பம். உலகளாவிய ரீதியில் இலங்கை கடவு சீட்டில் ஏற்பட்டுள்ள மாற்றம். சுதேச பாரம்பரியங்களுக்கு முன்னுரிமை அளித்து பிரதமர் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் பங்கேற்பு. தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் நூற்றி இருபத்தி ஏழு முறைப்பாடுகள் பதிவு.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழ் சித்திரை புத்தாண்டான இன்று இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மற்றும் வடமராட்சி அலுவலகத்தில் கைவிசேஷம் வழங்கும் நிகழ்வுகள் இடம்பெற்றன.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் வணக்கம். இனிய சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களோடு தமிழ் கூறும் நல்லுலகில் தமிழர்களுடைய பாரம்பரியமான தமிழ் தேசிய இனத்தின் மரபு வழி வழியாக வழி வழியாக வந்த சித்திரை புத்தாண்டு என்கின்ற இந்த புது வருட தின கொண்டாட்டங்களில் அவர்களுடைய அந்த எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் இந்த புது வருடத்திலே சித்திரை புது வருடத்திலே தமிழர்களுக்கான தமிழ் தேசிய இனத்துக்கான வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் முதலிலே மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக ஒவ்வொரு இனமும் தன்னுடைய கலாச்சாரம், பண்பாடு, அடையாளம், தன்னுடைய பொருளாதாரம், தன்னுடைய வீரம், தன்னுடைய இருப்பு, தன்னுடைய வணக்க முறைகள், கலாச்சார மரபுகள் தொடர்பாக ஒவ்வொரு விதமான பாண்டித்தியங்களையும் பண்புகளையும் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் தமிழ் தேசிய இனமும் தனக்கான இருப்பு, தன்னுடைய நிலம், மொழி, பண்பாடு, கலாச்சார அடையாளங்களோடு வாழுகின்ற இந்த இனத்தினுடைய ஒரு அங்கம் இந்த சித்திரை புத்தாண்டாகும். சித்திரை புத்தாண்டு என்பது காலங்காலமாக தமிழர்களிடம் அருவி வந்த கைவிசேடம் வாங்குதல், மருத்து நீர் வைத்து தோய்தல், ஆலயங்களுக்கு செல்லுதல், அவர்கள் புனிதமான நாட்களாக ஒரு புதிய ஆண்டிலே தங்களை வளர்த்து கொள்ளுகின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த நன்னாள் சிறப்பானதாகவும் மனங்களிலே மகிழ்ச்சியை கொடுக்கின்ற நாளாகவும் அவர்களுடைய புதிய எண்ணங்களும் புதிய சிந்தனைகளும் இந்த பிறக்கின்ற புத்தாண்டிலே இன்னும் சிறப்பாகவும் நல்ல முறையிலும் நடந்துகிற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறுவதிலும் தமிழ் தேசிய இனத்தினுடைய அடுத்த நகர்வுகள், அவர்களுடைய தேசிய இருப்புக்கள், அவர்களுடைய அரசியல் பயணங்கள், அரசியல் உரிமைகள் தொடர்பிலே ஒரு தெளிவான பண்பு நிறைந்த தங்களுடைய வாழ்க்கைக்கான இருப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய, தாங்கள் தங்களை ஆளக்கூடிய அந்த ஆட்சி முறைக்காக தமிழர்களுடைய நல்ல காலமாக இந்த காலம் அமைய வேண்டும் என்றும் இதயபூர்வமாக நான் வாழ்த்துகிறேன். அதற்காக நாங்கள் எல்லோரும் எங்களுடைய கரங்களை இறுக பற்றி எங்கள் இனத்தின் பயணத்திலே நெறிபடலாது, கோடு தா தாண்டாது எங்கள் இனத்துக்கான பயணத்தை செம்மையாக கொண்டு செல்ல எல்லோரும் இணைந்து இலக்கு நோக்கி பயணிப்போம் என்பதையும் இந்நாளில் உறுதியெடுத்துக் கொள்வோம்.
இதேவேளை சித்திரை புத்தாண்டு பொங்கலும் கைவிசேடம் வழங்கும் நிகழ்வும் எம் ஏ சுமந்திரன் தலைமையில் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் வடமராட்சி கிளை அலுவலகத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதில் பொங்கல் பொங்கி கட்சி ஆதரவாளர்களுக்கு கைவிசேடம் வழங்கி வைத்து ஊடக சந்திப்பையும் நடாத்தியிருக்கின்றார்கள்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புத்தாண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களத்திலே பிறந்திருக்கிறது. பல வருடங்களாக நடைபெறாமல் இருந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய தேர்தல்கள் தற்போது மே மாதம் ஆறாம் தேதி நிகழ இருக்கிறது. அதிலேயும் சில சில குழப்பங்கள் எழுந்திருந்தன. நீதிமன்ற உத்தரவுகள் சில கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகையினாலே அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுடைய தேர்தல்களும் மே ஆறாம் தேதி நிகழுமோ இல்லையோ என்று முடிவாக சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஆனால் அந்த விடயங்களை குறித்து பேசுவதற்கு முன்னதாக இந்த புத்தாண்டிலே எங்களுடைய மக்கள் புதியதான ஒரு அணுகுமுறையிலே செயற்பட வேண்டும், பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் பிரதேசங்களிலே, அதுவும் விசேஷமாக தமிழ் மக்களுடைய கலாச்சார, அரசியல், தேசிய உறைவிடமாக கருதப்படுகிற யாழ்ப்பாணத்திலே தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் ஆணை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். தேசிய மக்கள் சக்திக்கு இருபத்தைந்து வீதமான வாக்குகள் தான் கிடைத்திருக்கின்றன. ஆனால் மற்ற அனைத்து தரப்புகளுக்கும் ஒவ்வொன்றாக பார்க்கிற போது அதற்கு குறைவானதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சிக்கு அடுத்ததாக இருபது சதவீதம் அளவிலே வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களித்த மக்களை விட பத்து சதவீதமானவர்கள் குறைவாகத்தான் பாராளுமன்ற தேர்தலிலே வாக்களித்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையை சாதகமாக உபயோகித்து யாழ்ப்பாண தமிழ் மக்களுடைய ஆதரவு கூட தமிழ் கட்சிகளுக்கு கிடையாது, அது தேசிய மக்கள் சக்திக்குத்தான் அந்த ஆணை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அரசாங்கம் சொல்ல தலைப்படுகிறது. இது ஒரு தவறான பிம்பம். ஆனால் அவர்களுக்குத்தான் கட்சிகளுக்குள்ளே அதிகூடிய வாக்கு கிடைத்ததன் காரணமாக அவர்கள் அப்படியாக சொல்லுகிறார்கள். அதை அடுத்து வருகிற முதலாவது தேர்தல் இது. இது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஒரு உள்ளூர் சபை தேர்தலாக இருந்தாலும் கூட இது நாடு பூராக நடைபெறுகிற போது, எங்களுடைய மாவட்டங்கள் அனைவத்திலே நடக்கிற போது, இதிலே வருகிற தீர்மானம், இதிலே வருகிற தேர்தல் முடிவு அரசாங்கம் இப்பொழுது சொல்லுகிற இந்த கூற்று உண்மையா இல்லையா என்பதை சோதித்து பார்ப்பதற்கு ஒரு உகந்த தருணமாக இருக்கும். ஆகையினால்தான் நாங்கள் எங்களுடைய மக்களிடத்திலே தெளிவான ஒரு ஆணையை கொடுக்குமாறு கேட்கிறோம். தேசிய மக்கள் சக்திக்கு அல்லது தென்னிலங்கை கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் ஆணை கொடுத்து விடவில்லை, அது பாராளுமன்ற தேர்தலை கொடுக்கவில்லை. ஆனால் அவர்கள் கூடுதலான வாக்குகளை எடுத்த காரணத்தினாலே, அப்படியான ஒரு படம் காட்டப்படுகிற காரணத்தினாலே இந்த தடவை அப்படியாக வாக்களிக்காமல் தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருந்தோம். தமிழ் கட்சிகள் என்று சொல்லுகிற போது பிரிந்து பிரிந்து வெவ்வேறு தமிழ் கட்சிகளுக்கு வாக்களித்தாலும் முடிவு பாராளுமன்ற தேர்தலில் நடந்ததை போல தான் இருக்கும். ஒவ்வொரு தமிழ் கட்சிக்கு அல்லது கூட்டமைப்புக்கு கூட்டணிக்கு பிரிந்து மக்கள் வாக்களிப்பார்களாக இருந்தால் நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு மட்டும்தான் வாக்களிக்கக்கூடாது, மற்ற தமிழ் கட்சி எதற்கும் வாக்களிக்கலாம் என்று நினைத்து வாக்களிப்பார்களாக இருந்தால் பாராளுமன்ற தேர்தல் முடிவுதான் உள்ளூராட்சி மன்றத்திலேயும் வரும். ஆகையினால் இதிலே மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். ஒரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும், பல தமிழ் கட்சிகளுக்கு அல்ல. ஒரு தமிழ் கட்சிக்கு வாக்குகளை குவிக்கிற போதுதான் தமிழ் மக்களுடைய ஆணை தமிழரசு கட்சியோட அல்லது ஒரு தமிழ் கட்சியோடு இருக்கிறது என்பதை உறுதி செய்ய முடியும். அது எது அந்த ஒரு த தமிழ் கட்சி? இன்றைக்கு இந்த நாட்டிலே சமஷ்டி ஆட்சி முறை ஏற்பட வேண்டும் என்று எழுபத்தைந்து வருட காலமாக இந்த கட்சியினுடைய அடிநாதமாக விளங்குகிற கோஷத்தை இன்று வரைக்கும் கொண்டு செல்லுகிற கட்சி இலங்கை தமிழரசு கட்சி.
யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தி தேர்தல் விதிமுறைகளை மீறி பிரச்சாரங்களை மேற்கொள்வதுடன் அமைச்சர் சண்டித்தனமான செயற்பாடுகளை மேற்கொள்வதாக தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
இந்த அரசாங்கம் மிகவும் விசேடமாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சுத்தமான இலங்கை அல்லது கிளீன் ஸ்ரீலங்கா என்று தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே அந்த கருப்பொருளிலே ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பித்தார்கள். எல்லாவற்றையும் சுத்தமாக்குவது, சரியான முறையிலே நடப்பது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அதற்கு பிறகு வருகிற முதலாவது தேர்தலிலே இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்கள் செய்யாத பல விடயங்களை கூட தேர்தல் விதிமுறைகளை மீறுகிறதாக அவர்கள் செய்கிறார்கள், நேரடியாகவே செய்கிறார்கள். அமைச்சர் சந்திரசேகரன் உரையாற்றிய ஒரு கூட்டத்திலே சொன்ன கருத்துக்களை பார்த்தேன். எங்களுடைய கூட்டத்தை நிறுத்த பார்த்தார்கள். மாற்றுக் கட்சியினரை, முன்னாள் தவிசாளர்களை நரி என்று சொற்பிரயோகம் செய்தார். அவர்களுக்கு விளையாட தெரிந்தால் எங்களுக்கு விளையாட தெரியும் என்று ஒரு ரவுடி பாணியிலே சவால் விடுகிறார். அரசாங்கத்திடத்திலே நான் கேட்க விரும்புகிறது, இதுதான் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா. நேர் நேரடியாகவே தேர்தல் விதிமுறைகளை முறைகளை மீறிக்கொண்டு, அது மீறுவது மட்டுமல்ல, ஓ நாங்கள் மீறுவோம், எங்களுக்கு அப்படி விளையாட தெரியும், நீங்கள் முடிந்தால் செய்து காட்டுங்கள் என்று சவால் விடுகிற அளவுக்கு காடைத்தனமான முறையிலே அரசாங்கம் செயற்பட ஆரம்பித்திருக்கிறது. இது வாக்காளர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும். ஊழலற்ற ஆட்சி, சீரான ஆட்சி, சரியான முறையிலே நாங்கள் நாட்டை கொண்டு செல்லுவோம், சட்டத்தை மதிப்போம், சட்டத்தின் ஆட்சி தான் நாட்டிலே இருக்கும் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் முதலாவது சந்தர்ப்பத்திலேயே தங்களுடைய தேர்தலுக்காக வெளிப்படையாக சட்டத்தை மீறுகிற செயலிலே இறங்கியிருப்பதை மக்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும்.
தற்போதைய அரசாங்கமும் டீசல் மற்றும் அனல் மின் நிலைய மாபியாவின் பிடியில் சிக்கியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஏற்றுமதியை ஊக்குவிக்கும் வேலை திட்டம் அரசாங்கத்திடம் இல்லாவிட்டாலும் நாட்டின் மின்சார உற்பத்தியில் டீசல் மின் உற்பத்தி நிலையம் மற்றும் அனல் மின் நிலைய மாஃபியாக்களுக்கு முன்னுரிமை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. காற்று, சூரிய ஒளி மற்றும் நீர் ஆகியவற்றை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்படும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் விலை குறைவாக இருந்தாலும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு அரசு கட்டுப்பாடுகளை விதித்து டீசல் மற்றும் அனல் மின்சாரம் பயன்பெறும் திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. சதிகாரர்களால் மின்சாரத்துறை கையகப்படுத்தப்பட்டுள்ளது. மின்சாரத்தை அதிக விலைக்கு பாவனையாளர்களுக்கு வழங்கும் மாஃபியாக்களிடம் மின்சாரத்துறை கையளிக்கப்பட்டுள்ளது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு முன்னுரிமை வழங்குவோம் என மேடைக்கு மேடை பிரஸ்தாபித்த அரசாங்கம் தற்போது எரிபொருள் மற்றும் அனல் மின் நிலைய மாஃபியாக்களின் அடிமைகளாக மாறியுள்ளது. அரசாங்கம் இவ்வாறு செயற்பட்டாலும் ஐக்கிய மக்கள் சக்தி புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையை தொடர்ந்து இலங்கையின் அரசியல் பரப்பில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் யாழ் குடா நாட்டின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியான மண்டைதீவு மறைமுகமாக பல விடயங்களுக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளதாக விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர்.
குறித்த மண்டைத்தீவு பகுதியிலே மோடியின் வருகையை தொடர்ந்து சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு நிதியளிப்பதாக இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துக்கு உத்தரவாதமும் அளித்துள்ளது. இந்நிலையில் எதற்காக குறித்த பகுதி தெரிவு செய்யப்பட்டது என்ற பல கேள்விகளும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் இதற்கான முதன்மை காரணமாக அறியப்படுவது மண்டைத்தீவு பகுதியானது யாழ்குடா நாட்டின் கடற்பரப்பினுடைய தலைவாசலாக காணப்படுகின்றமையே ஆகும். அதாவது மண்டைத்தீவு கடற்பரப்பு பகுதியை யார் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்றார்களோ அதை தளமாக வைத்துக் கொண்டு ஏனைய கடற்பகுதிகளை கண்காணிக்க முடியும் என்பதே உண்மை. அந்த வகையில் தற்போது நாட்டை ஆளுகின்ற அனுர தலைமையிலான அரசாங்கம் தமிழர்களுடைய பல பூர்வீக நிலங்களை படிப்படியாக இந்தியாவுக்கு வழங்குவதற்கு தயாராகிவிட்டுள்ளது என்றே குறிப்பிட முடியும்.
தற்போதைய அரசாங்கத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சர் பதவியை வழங்கினால் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தனக்கு அத்தகைய பொறுப்பு வழங்கப்பட்டால் அதை ஏற்க தயங்க மாட்டேன் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான திசைகாட்டி அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு அவர் பங்களிக்கவில்லை என்பதனால் அத்தகைய பொறுப்பை கேட்க தனக்கு எந்த உரிமையும் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை முஸ்லிம் சமூகத்துக்குள் சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு தீவிரவாத சித்தாந்தம் உருவாக்கப்பட்டு வருவதாக மட்டக்களப்பில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் இது சாதாரண முஸ்லிம்களின் விருப்பம் அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சூப்பர் முஸ்லிம் என்ற இந்த சித்தாந்தம் ஒரு சிதைந்த தீவிரவாத போக்குக்கு இட்டு செல்வதாகவும் ஜனாதிபதி அனுர கூறியுள்ளார். இதன்படி அவை தொடர்பான முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
சிறிய, நடுத்தர மற்றும் பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
அதன்படி நேற்று முதல் அனைத்து பிராந்திய போலீஸ் பிரிவுகளையும் உள்ளடக்கி போதைப்பொருள் வலையமைப்புகளை அடையாளம் காண்பதற்கான விசேட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையில் தேவைக்கேற்ப விசேட அதிரடி படையினர், ராணுவம் மற்றும் மோப்பநாய் பிரிவின் உதவியையும் பெறுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. சட்டவிரோத போதைப் பொருட்களை கடத்துதல், தம்வசம் வைத்திருத்தல் மற்றும் விற்பனை செய்தல் ஆகிய குற்றங்களுக்காக சந்தேக நபர்கள் தடுப்பு காவல் உத்தரவுகளை பெறுவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது.
இலங்கை கடவுச்சீட்டு சற்று முன்னேற்றம் கண்டுள்ளதாக புதிய புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன.
துபாயை தளமாக கொண்ட உலகளாவிய ஆலோசனை நிறுவனமான நோமட் கேபிட்டலிஸ்ட் வெளியிட்டிருக்கின்ற சமீபத்திய அறிக்கை கமைய இலங்கை கடவுச்சீட்டு முன்னேற்றம் கண்டுள்ளது. அந்த அறிக்கை கமைய இலங்கை நூற்று எழுபத்தி ஓராவது இடத்திலிருந்து மூன்று இடங்கள் முன்னேறி நூற்று அறுபத்தி எட்டாவது இடத்துக்கு வந்துள்ளது. நூற்று தொன்னூற்று ஒன்பது நாடுகளை அடிப்படையாக கொண்டு இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு அயர்லாந்து உலகிலேயே மிகவும் அங்கீகரிக்கப்பட்ட கடவுச்சீட்டாக பெயரிடப்பட்டுள்ளது.
இரண்டாவது இடத்தில் சுவிட்சர்லாந்து மற்றும் கிரீஸ் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த நான்கு நாட்களில் இலங்கை போக்குவரத்து சபை அறுநூறு மில்லியன் ரூபாவை வருமானமாக ஈட்டியுள்ளதாக அதன் பிரதி பொது முகாமையாளர் ஆர் டி சந்திரசிறி தெரிவித்துள்ளார்.
பண்டிகை காலத்தையொட்டி அதிகளவான பேருந்துகள் சேவையில் ஈடுபட்டமையினால் இந்த வருமானத்தை ஈட்ட முடிந்துள்ளது. நாளொன்றுக்கு சுமார் இருநூறு மில்லியன் ரூபாய் வரை வருமானமாக ஈட்ட முடிந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த வருடம் தமிழ் சிங்கள புத்தாண்டையொட்டி பொதுமக்களின் வசதிக்காக சுமார் முன்னூற்று ஐம்பது பேருந்துகள் மேலதிகமாக இயக்கப்பட்டதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் ஆர் டி சந்திரஸ்ரீ தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு கொழும்பிலிருந்து ஐந்து லட்சம் பேர் வெளியேறியுள்ளதாக போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி கடந்த ஒன்பதாம் தேதி முதல் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு மற்றும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகளில் சுமார் ஐந்து லட்சம் பயணிகள் கொழும்பிலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு கொண்டாட்ட தேசிய விழா ஏப்ரல் பதினான்காம் தேதி பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் பங்கேற்புடன் கடுவலை மகளபேரியவில் உள்ள சட்டத்தரணி சமன் லீலாரத்னவின் இல்லத்தில் இடம்பெற்றது.
இதன்போது காலை ஆறு நாற்பத்தி நான்கு மணிக்கு இடம்பெறும் வேலை கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் உணவு உட்கொள்ளும் சுபவேளையில் ஒரு மாமரத்தை நட்டு பிரதமர் புத்தாண்டு பணிகளை ஆரம்பித்தார். சுதேச பாரம்பரியங்களுக்கு முன்னுரிமை அளித்து சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு சடங்குகள், கிராமிய விளையாட்டுகள், கிராமிய பாடல்கள் மற்றும் நடனம் ஆகியவை இங்கு இடம்பெற்றன. இந்த நிகழ்வை புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார விவகார அமைச்சு, கலாச்சார விவகார திணைக்களம் மற்றும் கடுவலை பிரதேச செயலகம் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிகழ்வில் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி, பிரதி அமைச்சர் முனீஃபர் முலஃபர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அசிதன ரோஷன மற்றும் கௌசல்யா ஆரியரத்ன உள்ளிட்ட பலரும் விசேட விருந்தினர்களாக கலந்து கொண்டிருந்தனர்.
ஜனாதிபதி மீதும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீதும் நம்பிக்கை இழந்துள்ளோம் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
இன்றைய தினம் காலை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தனர். குறித்த போராட்டம் இன்றைய தினம் காலை கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் அலுவலகம் முன்பாக இடம்பெற்றுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் இதுவரை நூற்றி ஐம்பத்தி ஒன்பது முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது.
அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் நூற்று இருபத்தி ஏழு முறைப்பாடுகளும் தேர்தலுடன் தொடர்புடைய ஏனைய குற்றங்கள் தொடர்பில் முப்பத்தி இரண்டு முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
இத்துடன் Jaffna Gallery-யின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.